இரவோடு இரவாக பாகிஸ்தானுக்கு சொந்தமான 19 போர் விமானங்கள் என்ன ஆயின? வானத்திலேயே அவற்றின் வேலை முடிந்தது. இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அண்டை நாட்டின் இடுப்பை முறித்துவிட்டது. சீனா கொடுத்த JF-17 மீது இஸ்லாமாபாத் பெருமைப்பட்டது. ஆனால் ராஃபேல் அதை புல் சாப்பிடுவது போல எளிதாக துடைத்துவிட்டது. இது வெளியான பிறகு சீனா, பாகிஸ்தான் முகங்கள் மூடிக்கொண்டன. பென்டகான் முதல் பீஜிங் வரை கலகலப்பு ஏற்பட்டது. இந்தியாவின் அமைதியான தாக்குதல் தெற்காசிய வரைபடத்தை முழுமையாக மாற்றிவிட்டது. உலகத்திற்கு எதுவும் தெரியாமலேயே போர் முடிந்துவிட்டது. 2025 மே மாதத்தில் அந்த இரவு உண்மை இப்போது அனைவர் முன் வந்துவிட்டது. நண்பர்களே, உலகத்திற்கு 2025இல் இந்தியா பாகிஸ்தான் இடையே எல்லாம் அமைதியாக இருப்பதாக தோன்றியது. ஆனால் உண்மையை பின்னால் மறைத்து விட்டார்கள். அந்த ஆண்டு மே மாதத்தில் ஒரு இரவு, நாடு முழுவதும் தூங்கிக் கொண்டிருக்கும் போது எல்லை தாண்டி ஒரு புயல் வந்தது. அது எதிரி விமானப்படையை எரித்துவிட்டது. இது சாதாரண மோதல் அல்ல, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அல்ல, இதைவிட மிகப்பெரியது. ஒரு நன்கு திட்டமிடப்பட்ட பிரச்சாரம். அதன் இதயத்தில் இப்போதும் பாகிஸ்தானின் மூடிய அறைகளில் ஒலிக்கிறது. அந்த இரவு வானத்தில் நடந்தது நவீன போர் விதிகளை மாற்றிவிட்டது. ஒருபுறம் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன என்று உலகத்திற்கு காட்டினார்கள். ஆனால் உண்மையில் வானத்தில் ஒருபுறம் தாண்டவம் நடந்தது. இது 2000 கோடி ரூபாய் விமானங்களின் குப்பை கதை. பாகிஸ்தான் தன் கௌரவமாக சொல்லிக் கொள்ளும் விமானங்கள். ஆனால் மிகப்பெரிய கேள்வி, ஒரே இரவில் 19 போர் விமானங்களை எப்படி தூள் செய்தார்கள்? அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் ஏன் வாய் மூடி உட்கார்ந்தன? இந்தியா எந்த வலையை வீசியது? அதில் சிக்கி எதிரியின் சிறந்த பைலட்கள் தங்கள் இயந்திரங்களை இழந்தார்கள். இந்த ஆபரேஷனுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் ஏன் வைத்தார்கள்? இந்த ரகசிய பணியின் ஒவ்வொரு அடுக்கையும் உங்களுக்குச் சொல்கிறோம். வீடியோவில் இருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் கட்டாயம் எழுதுங்கள். இப்போது கதையை கொஞ்சம் பின்னோக்கி எடுத்துச் செல்வோம். 2025 ஆரம்பம் முதலே சூழல் உக்கிரமாக இருந்தது. சீனாவின் ஊக்கத்துடன் பாகிஸ்தான் தன் எல்லைகளை தாண்ட முயற்சி செய்தது. தினசரி எல்லையில் உக்கிரமான செய்திகள் வந்தன. ஆனால் இந்திய உயர் தலைமை முழுமையாக அமைதியாக இருந்தது. இந்த அமைதி பலவீனமல்ல, புயலுக்கு முன் அமைதி. பாகிஸ்தானுக்கு இந்தியா பாதுகாப்பு மனநிலையில் இருப்பதாக தோன்றியது. இந்த தவறான புரிதலை பயன்படுத்தி பாகிஸ்தான் தன் விமானங்களை எல்லைக்கு அருகில் கொண்டு வந்தது. சீனா கொடுத்த JF-17 Thunder Block 3 ராஃபேலுக்கு ஈடு கொடுக்கும் என்று நினைத்தது. ஆனால் அவர்கள் மறந்துவிட்டார்கள், இயந்திரங்கள் போரை வெல்லாது, தைரியம் உத்தி வெல்லும். இந்திய விமானப்படை ஒரு பெரிய ஹனி டிராப் வைத்தது. நமது ராடார்களை சில நேரம் வேண்டுமென்றே ஆஃப் செய்தது. சில போலி ரேடியோ சிக்னல்களை வெளியிட்டது. இந்திய எல்லை பாதுகாப்பில் குறைபாடு உள்ளது என்று எதிரிக்கு தோன்றும் வகையில். இது கிளாசிக் பெய்ட். பசியுடன் இருந்த ஓநாய் போன்ற பாகிஸ்தான் விமானப்படை அந்த பெய்ட்டை விழுங்கிவிட்டது.
மே மாதத்தில் அந்த தேதி இப்போது வரலாற்றில் பதிவாகிவிட்டது. அந்த நாள் பாகிஸ்தான் தன் F-16, JF-17களின் பெரிய படையை இந்திய வான்பகுதி நோக்கி அனுப்பியது. அவர்களின் இலக்கு இந்திய ராடார் ஸ்டேஷன்களை டார்கெட் செய்வது, தங்கள் வான் சக்தியை காட்டுவது. ஆனால் அவர்களுக்கு தெரியாது, அவர்கள் வேட்டையாட வரவில்லை, வேட்டையாடப்பட வருகிறார்கள். பாகிஸ்தான் ஃபார்மேஷன் எல்ஓசிக்கு அருகில் வந்தபோது இந்திய Integrated Air Command and Control System ஆக்டிவானது. ஆனாலும் இந்திய போர் விமானங்கள் உடனடியாக டேக் ஆஃப் செய்யவில்லை. அவர்களை இன்னும் உள்ளே வர அனுமதித்தது. இது தைரியத்தின் சோதனை. எதிரி முழுமையாக இந்திய கில் ஜோனுக்குள் வந்தபோது அம்பாலா, ஹாஷிமாரா ஏர்பேஸ்களிலிருந்து கர்ஜனை தொடங்கியது. அது ராஃபேலின் கர்ஜனை. வானத்தில் எதிரெதிர் நடந்த காட்சி.
ஒருபுறம் பாகிஸ்தான் JF-17 F-16கள் எண்ணிக்கையில் அதிகம், மறுபுறம் இந்திய அதிநவீன ராஃபேல் சுகோய் 30 MKI ஜோடி. பாகிஸ்தானுக்கு தங்கள் எண்ணிக்கையில் பெருமை, ஆனால் இந்தியாவுக்கு டெக்னாலஜிக்கல் சுப்பீரியாரிட்டி உள்ளது. ராஃபேலில் உள்ள மீட்டியர் மிசைல்கள் 100 கிலோமீட்டருக்கு மேல் ரேஞ்ச். அவை தங்கள் மேஜிக் காட்டின. பாகிஸ்தான் பைலட்டுகளுக்கு இந்திய விமானங்கள் ராடாரில் தெரியாத முன்பே காக்பிட்டில் அலாரம் ஒலித்தது. இதுவே beyond visual range BVR combat. எதிரியை பார்க்காமலேயே லாக் செய்து மிசைல் அனுப்பினார்கள். வானத்தில் அல்லாடிப் போனது. சீனா கேம் சேஞ்சர் என்று விற்ற JF-17 radar jamming system Rafale முன் குழந்தைகள் ஆட்ட பொம்மைகளாக மாறின. Rafale Spectra electronic warfare suite Pakistan விமானங்களின் கம்யூனிகேஷனை முழுமையாக ஜாம் செய்தது. பைலட்கள் பேசுடன் கனெக்டாக முயற்சித்தார்கள். ஆனால் அங்கிருந்து அமைதி, சத்தம் மட்டுமே கேட்டது. இங்கேதான் இந்தியா இரண்டாவது கார்டை வைத்தது. சுகோய் 30 MKI வேறு திசையிலிருந்து தாக்குதல் செய்தது. பாகிஸ்தான் ஃபார்மேஷன் சிதறிப்போனது. அவர்களின் ஒழுங்கு உத்தி காற்றில் கலந்தது. இப்போது இது உத்தி போர் அல்ல, உயிர் பிழைக்கும் போராட்டம். இந்திய பைலட்கள் அற்புத திறமை காட்டினார்கள். எதிரி விமானங்களை பின்தொடர்ந்து விரட்டினார்கள். ஒவ்வொன்றாக பாகிஸ்தான் விமானங்களிலிருந்து புகை வர ஆரம்பித்தது. சில கணங்கள் முன் வானத்தை கிழித்தவை இப்போது நெருப்பு பந்துகளாக மாறி பூமி நோக்கி விழுந்தன. மிக முக்கியமான விஷயம், இந்த மோதலில் ஒரு இந்திய விமானத்திற்கு கூட சேதமில்லை. இது இந்திய விமானப்படையின் பயிற்சி ஒழுங்கு விளைவு. பாகிஸ்தான் F-16கள் அவர்களின் விமானப்படை ரீட் என்று நினைத்தவை இந்திய சக்கரவியூகத்தை உடைக்க முடியவில்லை. ஆனால் நண்பர்களே, ஆபரேஷனில் மிக ரோமாஞ்சகரமான பகுதி இன்னும் மீதமுள்ளது. பாகிஸ்தான் போர் விமானங்கள் விழுந்து கொண்டிருக்கும் போது அவற்றுக்கு சப்போர்ட் கொடுக்க ஒரு AWAS, Airborne Early Warning and Control விமானத்தை எழுப்பினார்கள். இது ஒரு W radar, தங்கள் போர் விமானங்களுக்கு எதிரி எங்கு உள்ளது என்று சொல்லும். இது எல்லையிலிருந்து ரொம்ப தூரத்தில் பாகிஸ்தான் வான்பகுதியில் பாதுகாப்பாக பறந்தது. அவர்களுக்கு தோன்றியது, இவ்வளவு தூரத்தில் இந்திய மிசைல் வராது என்று. ஆனால் இங்கேதான் அவர்கள் மிகப்பெரிய தவறு செய்தார்கள்.
இந்தியா சமீபத்தில் தன் எல்லைகளில் S-400 air defence சிஸ்டத்தை அமைத்தது. அந்த டபிள்யூ ராடார் லொகேஷன் ட்ரேஸ் ஆனவுடன் இந்தியாவிலிருந்து ஒரு மிசைல் எழுந்தது. அது ஒலி வேகத்தை விட பல மடங்கு வேகத்தில் ஓடி 300 கிலோமீட்டர் தூரம் பயணித்து அந்த பாகிஸ்தான் நிகா விமானத்தை வானத்திலேயே அழித்தது. இதை இராணுவ மொழியில் லாங்கஸ்ட் கில் என்று சொன்னார்கள். யோசியுங்கள், 300 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள எதிரியும் பாதுகாப்பாக இல்லை என்றால் யார் பாதுகாப்பாக இருப்பார்கள்? இந்த ஒரு தாக்குதல் பாகிஸ்தான் விமானப்படையை குருடாக்கிவிட்டது. இனி தங்கள் போர் விமானங்களுக்கு யாரும் சொல்ல முடியாது இந்திய விமானங்கள் எங்கிருந்து வருகின்றன என்று. அவர்கள் வானத்தில் சுற்றிக் கொண்டு இந்திய பைலட்டுகளுக்கு ஈஸி டக்ஸ், எளிய வேட்டையாக ஆனார்கள். இந்த ஒரு சம்பவம் உலக இராணுவ நிபுணர்களை கலவரப்படுத்தியது. யாரும் எதிர்பார்க்கவில்லை இந்தியா S-400ஐ இவ்வளவு தாக்குதலாக பயன்படுத்தும் என்று. இந்த தாக்குதலுக்கு பிறகு மீதமுள்ள பாகிஸ்தான் விமானங்கள் உயிர் காப்பாற்றிக் கொள்ள பறந்தோடின. ஆனால் ஓடும் எதிரியை கூட இந்தியா விடவில்லை. அவற்றை துரத்தி நினைவூட்டினார்கள். மறுநாள் காலை சூரியன் உதயமானவுடன் பாகிஸ்தான் பல்வேறு பகுதிகளில் குப்பை குவிய.
முதலில் பாகிஸ்தான் எப்போதும் போல பொய் சொன்னது. தங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்று கிளைம் செய்தது. ஆனால் உண்மையை நீண்ட காலம் மறைக்க முடியவில்லை. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டுகள், சேட்டலைட் இமேஜரி காட்டிய படங்கள் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தின. சரியான எண் வந்தது, 19 விமானங்கள். ஆம், ஒன்று அல்லது இரண்டு அல்ல, முழு 19 பாகிஸ்தான் போர் விமானங்கள் அந்த இரவு மற்றும் அதற்கு பிறகு சில மணி நேரங்களில் அழிக்கப்பட்டன. இவற்றில் பெரும்பாலானவை JF-17கள், சில F-16கள், அந்த பெரிய நிகா விமானமும் உள்ளன. இது நவீன வான் போர் வரலாற்றில் ஒருபுறம் மிகப்பெரிய வெற்றி. இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைத்ததற்கு காரணம், இந்த பிரச்சாரம் பாரத மாதாவின் தாயக பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தியது. தீய பார்வை போடுபவர்களுக்கு என்ன நடக்கும் என்று செய்தி அனுப்பியது. விமானப்படை தலைவர் ஏர் சீஃப் மார்ஷல் AP Singh பிறகு பிரஸ் கான்ஃபரன்ஸில் பாகிஸ்தான் கிளைம்களை தள்ளுபடி செய்தார். பாகிஸ்தான் தங்கள் மக்களை சந்தோஷப்படுத்த இந்திய விமானங்களை கூச்சியதாக பொய் சொன்னது. ஏர் சீஃப் அதை மனோகர கதைகள் என்று நிராகரித்தார். அவர்களுக்கு நமது விமானங்களை கூச்சியதாக தோன்றினால் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அடுத்த முறை வரும்போது நம்மிடம் முழு விமானங்கள் இருக்கும், அவர்களிடம் குறைவாக இருக்கும் என்று தெரியும் என்று தெளிவாக சொன்னார். இது புதிய இந்தியாவின் ஆத்ம விசுவாசம். 19 விமானங்கள் இழப்பு பாகிஸ்தான் போன்ற பொருளாதாரத்திற்கு பெரிய அடி. அரபு டாலர்கள் இழப்பு மட்டுமல்ல, மிகப்பெரிய இழப்பு மனோபலம். பாகிஸ்தான் பைலட்டுகள் மனதில் இப்போது இந்திய விமானப்படை பயம் ஆழமாக பதிந்துவிட்டது. அவர்கள் எவ்வளவு அதிநவீன விமானங்கள் கொண்டு வந்தாலும் இந்திய பைலட்டுகளுடன் போட்டியிட முடியாது என்று தெரியும். இப்போது கேள்வி, இவ்வளவு பெரிய சம்பவத்தில் உலகம் ஏன் மௌனமாக இருந்தது? F-16கள் தயாரிப்பாளர் அமெரிக்கா வால் மூடியது. ஏனெனில் இது தங்கள் விமானங்களின் அவமானம். F-16கள் இந்திய விமானங்களால் வீழ்த்தப்பட்டதை ஒப்புக்கொண்டால் உலகில் தங்கள் ஆயுத விற்பனைக்கு பாதிப்பு வரும். சீனாவும் மௌனமாக இருந்தது. ஏனெனில் JF-17 போல் உளம் வந்துவிட்டது.
மலிவான, நம்பகமான என்று விற்ற விமானம் இந்தியா முன் நிலைக்கவில்லை. இது இந்தியாவின் டிப்ளமேட்டிக் வெற்றியும் கூட. நாம் நமது போரை நாமே செய்து கொள்ள முடியும் என்று, யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை என்று உலகத்திற்கு காட்டினோம். இந்த சம்பவத்திற்கு பிறகு தெற்காசிய சக்தி சமநிலை முழுமையாக இந்தியா பக்கம் திரும்பியது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இந்தியா இனி பாகிஸ்தானுடன் இன்னும் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? சீன ஆயுதங்களுக்கு இதே கதி எங்காவது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் எழுதுங்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.